chennai யில உற்பத்தி ஆகக்கூடிய கழிவுகள் ஏழாயிரத்தி இருநூறு மெட்ரிக் டன் ஒவ்வொரு நாளும் உற்பத்தி ஆகக்கூடிய கழிவு. W H O fix பண்ண ஸ்டாண்டர்ட்ஸை விட இருபத்தைந்து மடங்கு அதிகமாக கன உலோக நச்சுக்கள் மண் மாதிரிகள்ல எங்களுக்கு கிடைச்சது. இது வந்து ரொம்ப அதிர்ச்சிகரமான தகவலாக இருந்தது. இப்போ ஒரு அஞ்சு மெட்ரிக் டன், பத்து மெட்ரிக் டன், ஐம்பது மெட்ரிக் டன் குப்பைகளையே இங்கே எரித்து கையாள முடியாத, பாதுகாப்பாக அப்புறப்படுத்த முடியாத சூழல்ல எப்படி உங்களை நம்பி ரெண்டாயிரத்தி நூறு மெட்ரிக் டன் குப்பை எரிவுலையே நம்ம அனுமதிக்க முடியும்? இந்த குப்பை எரிவுலை அப்படிங்கிறத நீங்க பாதுகாப்பா ரன் பண்ணவே முடியாது. குப்பையை எரிச்சீங்கன்னா நச்சு சாம்பல் வரும், நச்சு புகை வரும். அதை நீங்க பிடிச்சி கேப்சர் பண்ணிடலாம் வைக்க முடியாது. அது கண்டிப்பா அட்மாஸ்பியருக்கு போய் தான் ஆகும்.
நேர்களுக்கு வணக்கம். கொடுங்கையூர்ல இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள் பத்தி பூவுலகின் நண்பர்கள் அமைப்பை சேர்ந்த என்விரான்மெண்டல் ஆக்டிவிஸ்ட் திரு ஜியோடாமன் கிட்ட ஒரு சில விஷயங்களை நம்ம கேட்க போறோம். ஸோ அவரை welcome பண்ணலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு.
இப்போ கொடுங்கையூர்ல இருக்க இஷ்யூஸ் பத்தி உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே வந்து குப்பமேடு அப்படிங்கிறதே ஒரு பெரிய இஷ்யூவா தான் இருந்தது அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு. இப்போ எரிவுலை வந்து கொண்டு வர போறோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வந்து சொல்லியிருக்காங்க.
ம்
அதுக்கு எதிர்ப்புகளும் கிளம்பி இருக்கு. ஸோ உங்களுடைய பார்வையில இருந்து சொல்லுங்க, இதனால மக்கள் என்ன மாதிரியான பாதிப்புக்கு ஆளாக போறாங்க?
குப்பை எரிவுலைகளுடைய பாதிப்பு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இப்படி நடக்கலாம் அப்படி நடக்கலாம் அப்படின்னு சொல்றதெல்லாம் செகண்டரி. என்ன நடந்திருக்குது அப்படின்னு பாக்குறதே வந்து ரொம்ப, அதாவது வரலாற்றிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிற அளவுல தான் நான் இதை பாக்குறேன். அதுக்கு நமக்கு வரலாறு எங்க எல்லாம் இருக்குதான்னா chennai க்குள்ளேயே வரலாறு இருக்குது.
ம் ம்
chennai யில முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இப்போ குப்பை எரிவுலை வந்து இது முதல் ப்ராஜெக்ட் கிடையாது. ஏற்கனவே சிறிய அளவுல ரெண்டு மூன்று எரிவுலைகள் இங்க அங்கங்கே இருக்குது. கொடுங்கையூர்ல ஏற்கனவே ஒரு ஐம்பது மெட்ரிக் டன் குப்பை எரிவுலை இருக்குது.
ஓகே.
மணலியில ஏற்கனவே ஒரு பத்து மெட்ரிக் டன் குப்பை எரிவுலை செயல்பட்டு இருந்ததை சென்ற மாதம் வந்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் தலையிட்டு அதை மூட வச்சிருக்காங்க.
ம் ம்
ஒரு அஞ்சு மெட்ரிக் டன் குப்பை எரிவுலை வந்து திருவொற்றியூர் பகுதியில இருக்கு. இந்த பத்து மெட்ரிக் டன் மணலி குப்பை மேட்டை குப்பை எரிவுலையை எடுத்துட்டோம் அப்படின்னா அதுல தொடர்ந்து பல காலங்களாக நாங்க பல்வேறு குழுக்களோட சேர்ந்து பூவுலகின் நண்பர்கள் ஆய்வு பண்ணும்போது அங்க ஏற்கனவே வந்து பல்வேறு உடல்நல பிரச்சனைகள் அங்க சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கக்கூடியதை ப பதிவு செய்வோம். இது ஆதாரப்பூர்வமாக எப்படி நிறுவுறது அப்படின்னு நாங்க யோசிக்கும் போது அங்க இருக்கக்கூடிய மண் மாதிரிகளை சோதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. அந்த மண் மாதிரிகளை சோதிக்கும் போது W H O fix பண்ண ஸ்டாண்டர்ட்ஸை விட இருபத்தைந்து மடங்கு அதிகமாக கன உலோக நச்சுக்கள், ஹெவி மெட்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய டாக்ஸின்ஸ் வந்து அந்த மண் மாதிரிகள்ல எங்களுக்கு கிடைச்சது. இது வந்து ரொம்ப அதிர்ச்சிகரமான தகவலாக இருந்தது.
ஓகே.
குறிப்பாக இந்த ஹெவி மெட்டல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது இது ஒரு நியூரோடாக்சின் அப்படின்னு சொல்லலாம். மூளை நரம்பு மண்டலத்தை பாதிக்கக்கூடியது, கருச்சிதைவு உள்ளிட்ட கற்றல் குறைபாடு போன்ற பிரச்சனைகளையும் உருவாக்கக்கூடியது. இப்ப நமக்கு இங்கே ஒரு வரலாறு இருக்குது. இதை தொடர்ந்துதான் ஆஹ் தேசிய பசுமை தீர்ப்பா தீர்ப்பாயம் வந்து அதை மூடுறதுக்கே உத்தரவு போட்டாங்க. இனி பாத்தீங்க அப்படின்னா தலைநகரம் டெல்லி.
ம் ம்
டெல்லியில அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். டெல்லியில எந்த எரிவுலைக்கு டயாக்சின் அப்படிங்கிற புற்றுநோய் காரணியை உமிழ்ந்ததற்காக தேசிய பசுமை தீர்ப்பாயம் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அபராதம் விதிச்சாங்களோ அதே நிறுவனம் தான் இங்கேயும் புதிதாக அமையவிருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி நூறு மெட்ரிக் டன் குப்பை எரிவுலைய செயல்படுத்த போறாங்க அப்படிங்கிறது மாதிரியான தகவல்கள் உலவிட்டு இருக்குது. அப்போ ஏற்கனவே ஒரு ஒரு அஞ்சு மெட்ரிக் டன், பத்து மெட்ரிக் டன், ஐம்பது மெட்ரிக் டன் குப்பைகளையே இங்கே எரித்து கையாள முடியாத, பாதுகாப்பாக அப்புறப்படுத்த முடியாத சூழல்ல எப்படி உங்களை நம்பி ரெண்டாயிரத்தி நூறு மெட்ரிக் டன் குப்பை எரிவுலையே நம்ம அனுமதிக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு அடிப்படை கேள்வியாக இங்க இருக்குது.
ம் இப்போ நீங்க சொல்ற மாதிரி ரெண்டாயிரத்தி நூறு மெட்ரிக் டன் அப்படிங்கும் போது அதை எரிக்கும் போது வெளியாகக்கூடிய அந்த புகை அப்படிங்கும் போது ஃபுல்லா ஏர் பொல்யூஷன் கிரியேட் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே அந்த குப்பை மேடு பகுதி அப்படிங்கிறதுனால ஏர் பொல்யூஷன் இருக்கு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு. இப்ப இவ்வளவு மெட்ரிக் டன் அப்படிங்கும் போது காத்து அங்க சுவாசிக்கக்கூடிய மக்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்?
ரொம்ப மோசமா இருக்கும். அதாவது ஏற்கனவே வட chennai க்கும் தென் chennai க்கும் இந்த தொழிற்சாலைகள்ல மிக பெருமளவு வேறுபாடு இருக்கிறது நமக்கு தெரியும். தென் chennai யில சொல்லிக்கொள்ளும்படியாக பெரிய தொழிற்சாலைகள், அதுவும் குறிப்பாக மோசமான தொழிற்சாலைகள்ல வட chennai யில முப்பது முதல் நாற்பது வரை ஆஹ் சிவப்பு பட்டியல் தொழிற்சாலைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸ் ஆல்ரெடி இருக்குது. அதுல கூடுதலாக இன்னும் அதிகமாக காற்று மாசுபாட்டை உருவாக்கக்கூடிய இந்த ஆலை வர்றதை வந்து கடுமையாக எதிர்க்கும். அடிப்படையிலே வந்து இங்க என்ன அவங்க கிளைம் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க அப்படின்னா குப்பைகளை எரிச்சு அழிக்க போறோம் அப்படின்னு. உண்மையிலே குப்பைகளை அழிக்க முடியுமா அப்படின்னா ஒரு பொருளை எப்படி நீங்க அழிக்க முடியும்? அழிக்க முடியாது. நீங்க அதை சாம்பலா மாத்தலாம், அல்லது வந்து ஒரு நச்சு வாயுவாக மாத்தலாம். அதை வந்து மறைஞ்சு போக எல்லாம் எதுவுமே செய்ய முடியாது. மறைஞ்சு போகணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க அதை உற்பத்தியிலே தடை பண்ணணும். உற்பத்தியிலே தடை பண்றதுதான் குப்பைகளை முழுமையாக தவிர்ப்பதற்கான வழி. அப்போ இங்க இங்க காற்று மாசுபாடு அப்படின்னு வரும்போது ரொம்ப அடிப்படையா ஒரு சில விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய ஆஹ் குப்பை அப்படின்னு சொல்ல நம்ம ஒரு மேம்போக்காக இங்க வந்து ட்ரை வேஸ்ட், வெட் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனா அந்த வெட் வேஸ்ட்ல ட்ரை வேஸ்ட்ல என்னதெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தா வீட்டுல யூஸ் பண்ணக்கூடிய சானிட்டரி பேட்ஸ், டயப்பர், ஒரு காலாவதியான மருந்துகள், காஸ்மெட்டிக் பொருட்கள், வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஒரு மஸ்கிட்டோ ரிப்பல்லண்டா இருக்கலாம், எந்த விதமான நச்சு பொருட்களாக இருக்கட்டும், ஒரு எலக்ட்ரானிக் டாய்ஸாக இருக்கட்டும், மின்னணு கழிவுகள் உட்பட எல்லாத்தையும் நம்ம அந்த ட்ரை வேஸ்ட்ல தான் போடுறோம். இங்க வந்து மின்னணு கழிவுகளை தனியா பிரிக்கிறதுக்கோ அபாயகரமான கழிவுகளை தனியா பிரிக்கிறதுக்கோ எந்த வழிமுறைகளும் இல்லை. இந்த கழிவுகள் எல்லாமே சேர்ந்து போகும்போது அதுல இருக்கக்கூடிய அதை ஒட்டுமொத்தமாக ட்ரை வேஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்க ஒட்டுமொத்தமாக எரிச்சீங்க அப்படின்னா நிச்சயமாக அதுல வர எஞ்சக்கூடிய கழிவுகள் வந்து நச்சு பொருட்களாக தான் இருக்கும். பேட்டரி அப்படிங்கிறது ஒரு ஒரு டாக்ஸிக் விஷயம் அப்படிங்கிறது தெரியும். அந்த பேட்டரி எல்லாம் நமக்கு இங்க தனியா பிரிக்கிறதுக்கான வழிமுறையே இல்லைன்னு சொல்லும்போது அப்ப அதுல இருந்து வெளியே வரக்கூடிய சாம்பலாக இருந்தாலும் சரி, வாயுக்களாக இருந்தாலும் சரி, நச்சுத்தன்மையுடையதாக தான் இருக்கும். ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும் அப்படின்னா பிவிசி நம்ம இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய நிறைய பொருட்கள்ல வந்து பிவிசி இருக்கு. உதாரணமாக பேக்கா இருக்கலாம், அல்லது சப்பல்ஸ், அப்புறம் தண்ணீர் குழாய்கள், even credit card, debit card எல்லாமே மேட் அப் ஆஃப் பிவிசி தான். இந்த பிவிசில குளோரின் அப்படிங்கிறது பாலி வினைல் குளோரைடு அப்படின்னு சொல்லுவோம். குளோரின்ங்கிற ஒரு காம்போனன்ட் இருக்குது. எங்கெல்லாம் குளோரினை எரிக்கிறீங்களோ அங்கெல்லாம் டயாக்சின் அப்படிங்கிற நச்சு வாயு வந்து வெளியே வரும். இந்த டயாக்சின் வந்து ஒரு நோன் கார்சினோஜன். இதை ஆல்ரெடி அந்த டெல்லி இன்சினரேட்டர் எமிட் பண்ணதுக்காக தான் தேசிய பசுமை தீர்ப்பாயம் வந்து அதற்கு அபராதமே போட்டிருக்காங்க. இது எல்லா இடங்கள்லையும், இது வந்து டெல்லி, ஹைதராபாத், பாரிஸ்ன்னு இல்ல, உலகம் முழுசும் இருக்கக்கூடிய பிரச்சனை தான். அதாவது இந்த குப்பை எரிவுலை அப்படிங்கிறத நீங்க பாதுகாப்பா ரன் பண்ணவே முடியாது. குப்பையை எரிச்சீங்கன்னா நச்சு சாம்பல் வரும், நச்சு புகை வரும்.
ம் ம் ம்
அதை நீங்க பிடிச்சி கேப்சர் பண்ணிடலாம் வைக்க முடியாது. அது கண்டிப்பா அட்மாஸ்பியருக்கு போய் தான் ஆகும்.
ஸோ இப்போ இதுல இருந்து எனக்கு என்ன ஒரு கேள்வினா, இப்போ டெல்லியில ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்து அதுக்கு அபராதமும் கட்டியிருக்காங்கன்னா, அதே பர்சன்ஸ் தான் இங்க திரும்ப வந்துட்டு அதே டீம் தான் இப்போ இங்கேயும் செயல்படுத்த போறாங்க இந்த திட்டத்தை அப்படின்னு எப்படி அனுமதி கொடுத்திருப்பாங்க?
இதுக்கு பின்னாடி பெரிய அரசியலும் வணிகம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது முதல்ல இந்த ப்ராஜெக்ட் அவங்களுக்கு இன்னும் அவார்ட் பண்ணதா அதிகாரப்பூர்வமா அறிவிக்கல. அதே நேரத்துல டெண்டர்ல வந்து அவங்க தான் லீஸ்டா கோட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு போறதுக்காக தான் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்துல இங்க இருக்கக்கூடிய மாநகராட்சி அதிகாரிகளை இங்க எதிர்ப்பு கிளம்புன உடனே ஒரு ஹைதராபாத் விசிட் போனாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஹைதராபாத்ல இதே மாதிரி இயங்கக்கூடிய எரி உலையை போய் அங்க சிறப்பாக செயல்படுறது அப்படின்னு பாக்குறதுக்காக அல்லது காட்டுறதுக்காக கூட்டிட்டு போனாங்க. அதுவும் இதே நிறுவனம் தான். ஹைதராபாத்ல இயங்கக்கூடியதும் இயங்கக்கூடிய ஆலையை ரன் பண்ணக்கூடியதும் இதே நிறுவனம் தான். அப்போ நமக்கு வரக்கூடிய ப்ராஜெக்ட் வந்து போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்துல தான் இவங்க வந்து அதிகாரிகளை அங்க கூட்டிட்டு போனாங்க அப்படிங்கிறது மாதிரி கூட நம்ம புரிஞ்சிக்க முடியுது.
சார், இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தா அது வந்து சதுப்பு நிலம் இருக்கு. ஸோ சதுப்பு நிலம் அப்படிங்கும் போது இந்த மாதிரியான ஒரு ப்ராஜெக்டை உள்ள கொண்டு வராங்கன்னா கண்டிப்பா அது ரொம்ப டேமேஜ் ஆகும். மக்களை தாண்டி சுற்றுச்சூழல் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட போகுது, குறிப்பா பறவைகள், அங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன மிருகங்கள். ஸோ இந்த ப்ராஜெக்ட் வரும்போது அந்த மாதிரியான விஷயங்கள் காணாமலே போயிடும். நிறைய பறவைகள் இந்த இடமாற்றம் அப்போ வந்து நிறைய பறவைகள் வந்து போறதுக்கான ஒரு இடமாவும் அது இருக்கும்போது இதுல என்விரான்மெண்ட் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும்?
ஆமா. ம் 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 நிச்சயமாக நம்ம எப்பவுமே வந்து பெரும்பாலும் ஹியூமன் சென்ட்ரிக்காவே எல்லா பிரச்சனைகளையும் பார்த்து பழகிட்டோம். ஒரு எக்காலஜி எக்காலஜிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது ஒரு துரதிருஷ்டவசமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இதை சதுப்பு நிலம் அப்படின்னு சொல்றோம், நம்ம அதை பார்க்கிறோம், சதுப்பு நிலமாக தான் இருக்குது, சதுப்பு நிலத்துக்குள்ள எல்லா பண்புகளும் அங்க இருக்குது. ஆனா அரசாங்க ஆவணங்கள்ல அது எங்கேயுமே சதுப்பு நிலம் அப்படின்னு குறிப்பிடப்படலை அப்படிங்கிறது வந்து அவங்க அதை வந்து ஒரு அட்வான்டேஜா எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. குறிப்பாக நாங்க ஒரு மைக்ரேட்டரி பேர்ட்ஸ் ஜென்ரலா இல்லாத ஒரு டைம்ல நாங்க போய் பார்க்கும்போதே, ஒரு ஒன்று ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி போய் பார்க்கும்போதே ஒரே நாள்ல ஐம்பதற்கும் மேற்பட்ட ஸ்பீஷிஸை வந்து அங்க பறவைகளை ரெக்கார்ட் பண்ணோம்.
ஓகே.
பறவைகள் அப்படிங்கிறது வந்து வெறும் பறவைகள் கிடையாது. பறவை ஏன் அங்க வருது அப்படின்னா, அங்க அதற்கு தேவையான மீன்கள் இருக்கலாம், பூச்சிகள் இருக்கலாம், நண்டுகள் இருக்கலாம், பாம்புகள் இருக்கலாம், அந்த மாதிரியான விஷயங்களை சாப்பிடுறது தான் பறவைகள் வருது. அப்ப பறவைகள் ஒரு இடத்துக்கு வருது அப்படின்னாலே அது வந்து ஒரு ஒரு ரொம்ப சென்சிட்டிவான ஒரு நிறைய நல்ல பயோடைவர்சிட்டி இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது மாதிரி ஒரு ரொம்ப ஆக்டிவான ஒரு இடம் அப்படிங்கிறது மாதிரி புரிஞ்சுக்கலாம். அப்ப இது வந்து வெறும் பறவைகள் அப்படின்னு பார்க்க முடியாது. ஒரு லார்ஜர் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஃபுட் செயின் அல்லது ஃபுட் வெப் அப்படின்னு பார்த்தோம்னா இங்க ஒரு பெரிய எக்கோ சிஸ்டம் நல்ல த்ரைவிங்கா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் புரிஞ்சிக்க முடியும்.
இந்த மாதிரி ஒரு பாதிப்பு வரும்போது அது நேச்சரையே திருப்பி போடுற மாதிரி இருக்காதா?
நிச்சயமா இது வந்து பல விதங்கள்ல இந்த பாதிப்பை உருவாக்கும். முதல்ல வந்து நம்ம இப்ப பேசுனது வந்து அந்த அதுல இருந்து வர வரக்கூடிய நச்சு வாயுக்கள். ஆஹ் ரெண்டாவதா பார்த்தோம் அப்படின்னா அதுல இருந்து வரக்கூடிய சாம்பல். ஏற்கனவே வந்து எண்ணூர் கழிமுக பகுதியாக இருக்கட்டும், மற்ற வட chennai யில இருக்கக்கூடிய பெரும்பாலான கழிமுக பகுதிகள் ஏற்கனவே இருந்த சதுப்பு நில பகுதிகள் வந்து முழுக்க முழுக்க பாழடிக்கப்பட்டதே வந்து எண்ணூர் அனல் மின் நிலையங்களுடைய சாம்பல் கொட்டப்பட்டதுனால்தான். இன்னைக்கு நீங்க ரெண்டாயிரத்தி நூறு மெட்ரிக் டன் குப்பையை தினமும் எரிக்கிறீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் முன்னூறு முதல் ஐநூறு மெட்ரிக் டன் சாம்பல் வந்து ஒவ்வொரு நாளும் உற்பத்தி ஆகும். அப்ப இந்த சாம்பலை கொட்டுவதற்கான இடமாக இருக்க போறது வந்து எஞ்சி இருக்கக்கூடிய இந்த வாட்டர் பாடிஸோ அல்லது சதுப்பு நிலமாகத்தான் இருக்கும். வேற எங்கேயும் இடம் இல்லை, எங்க போய் நம்ம கொட்ட முடியும்? இங்க இருந்து ஊருக்கு வெளியெல்லாம் எடுத்துட்டு போக முடியாது. அப்போ முழுக்க முழுக்க இந்த நீர்நிலைகளும் அதுல இருக்கக்கூடிய உயிரினங்களும் அழிந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே அதை ஆஹ் எண்ணூர்ல பார்த்துட்டு இருக்கோம், எண்ணூர் கழிமுக பகுதிகளில். அதை விட இது கூடுதலான நச்சு சாம்பல், அது வெறும் வந்து கோலை எரிக்கிறதுனால வரக்கூடியது, இது பல்வேறு ஒரு மிக்சட் வேஸ்ட்டை எரிக்கக்கூடியதுனால வரும்போது இதோட நச்சுத்தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ முழுக்க முழுக்க அழிக்கப்பட்டு போகும் அப்படிங்கிறது முதல் விஷயம். அடுத்தது அது பறவைகளோட மட்டும் நின்று போகாது, அந்த அது வந்து கிரவுண்ட் வாட்டரை கண்டாமினேட் பண்ணும். கிரவுண்ட் வாட்டரை கண்டாமினேட் பண்ணுச்சுது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய நிலத்தடி நீரை நம்பி இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் ஒவ்வொரு மனிதர்களுமே பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்னு, அது அமைந்திருக்கக்கூடிய பகுதி மட்டும் இல்லை, இப்போ ஒரு விண்ட்வர்ட் டைரக்ஷனை பொறுத்து அந்த அந்த சாம்பலோ அல்லது நச்சு வாயுக்களோ இன்னொரு சைட்ல அடிச்சுட்டு போச்சுது அப்படின்னா அடுத்தது புழல் ஏரி, ரெட்டேரி எல்லாம் அந்த பக்கத்துல தான் இருக்குது. அப்ப என்னைக்கோ ஒரு நாள் எதையோ ஒண்ணு கொளுத்துறாங்க, ஒரு தீபாவளி, பொங்கல், ஏதோ ஒரு போகி பண்டிகைன்னா அது ஒரு நாளையில போயிடுச்சு, அது ஒரு அதுவுமே நிச்சயமா மோசமான விஷயம் தான். ஆனா தினமும் ரெண்டாயிரத்தி நூறு மெட்ரிக் டன் குப்பையே ஒரு இருபத்தி நாலு மணி நேரமும் எரிவுல எரிச்சுக்கிட்டே இருக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது தொடர்ந்து இதுல இருந்து பயணிக்கக்கூடிய நுண்துகள்களும் சாம்பல்களும் இந்த நீர்நிலைகள்ல பெருமளவு கலப்பதற்காக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே நேரத்துல அங்கே இருக்கக்கூடிய மீன்கள், மற்ற நீர்வாழ் உயிரினங்கள், அதை சார்ந்திருக்கக்கூடிய பறவைகள், எல்லாத்துக்கும் மேல மனிதர்கள் எல்லாரையுமே வந்து நீண்ட கால அளவுல பாதிக்கும் அப்படின்னு நிச்சயமாக சொல்லலாம். குப்பை எரிவுலைகளுடைய பாதிப்பு அப்படின்னு பார்க்கும்போது இப்படி நடக்கலாம் அப்படி நடக்கலாம் அப்படின்னு சொல்றதெல்லாம் செகண்டரி. வரலாற்றிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிற அளவுல தான் நான் இதை பாக்குறேன். அதுக்கு நமக்கு வரலாறு எங்க எல்லாம் இருக்குதான்னா chennai க்குள்ளேயே வரலாறு இருக்குது. அதுல தொடர்ந்து பல காலங்களாக நாங்க பல்வேறு குழுக்களோட சேர்ந்து பூவுலகின் நண்பர்கள் ஆய்வு பண்ணும்போது அங்க ஏற்கனவே வந்து பல்வேறு உடல்நல பிரச்சனைகள் அங்க சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கக்கூடியதை ப- பதிவு செய்வோம். அடிப்படையிலே வந்து இங்க என்ன அவங்க கிளைம் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க அப்படின்னா குப்பைகளை எரிச்சு அழிக்க போறோம் அப்படின்னு. உண்மையிலே குப்பைகளை அழிக்க முடியுமா அப்படின்னா ஒரு பொருளை எப்படி நீங்க அழிக்க முடியும்? அழிக்க முடியாது. நீங்க அதை சாம்பலா மாத்தலாம் அல்லது வந்து ஒரு நச்சு வாயுவாக மாத்தலாம். அதை வந்து மறைஞ்சு போக எல்லாம் எதுவுமே செய்ய முடியாது. மறைஞ்சு போகணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க அதை உற்பத்தியிலே தடை பண்ணணும்.